வஅலைக்கும் ஸலாம்.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: أدبني ربي فأحسن التأديب. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் சங்கை மிக்க மௌலானா அபைதுல்லா ஆலிம் அதற்கு பெருந்தகை மிகச் சிறப்பாக நம்முடைய பிள்ளைகளை வார்த்தெடுத்திருக்கிறார்கள் என்பதை இங்கே நாம் சில நிமிடங்களில் அறிய முடிந்தது. குர்ஆனோடு ஒரு அழகிய தொடர்பை, ஒவ்வொரு வசனங்களையும் பிள்ளைகள் முறைப்படுத்தப்பட்ட நிலையில் நினைவாற்றலையும் கொஞ்சம் அதிகப்படுத்தி முழுக்க கவனங்களை குர்ஆனோடு ஆக்கிக் கொள்ளும் நிலையில் இங்கே ஹதரத் அவர்கள் தங்கள் பிள்ளைகளை வார்த்தெடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் இந்த வளர்ச்சி இன்னும் தொடரச் செய்வானாக. சமூகம் பயன்பெறும் இடத்தில் கொண்டு நிறுத்துவானாக. ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறந்த தந்தைக்கான அடையாளத்தை சொல்கிறார்கள். ஒரு நல்ல தந்தை யார் என்கிறார்கள். ஒரு தந்தையின் கடமை என்ன என்கிறார்கள். நாம் உழைக்க வேண்டும் என்பதில் மாறுபட்ட கருத்து இல்லை. சம்பாதிக்க வேண்டும், எதிர்காலத்தை செம்மையாக்க வேண்டும். யாரிடத்திலும் எந்த சூழலிலும் தேவையாக கூடாது. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யாரிடத்திலும் நம்முடைய தேவைகளையும் சொல்லக்கூடாது அல்லாஹுவை தவிர. இப்படி ஒரு அருமையான வாழ்க்கையை கற்றுக் கொடுத்த அண்ணல் எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகச்சிறந்த ஒரு தந்தை யார் என்கிறார்கள். ஒரு தந்தையின் கடமை ஹக்குல் வாலிதி அலல் வலத் ஐயுஹ்சின இஸ்மா வ ஐயுஹ்சின அதபா. ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய தலையான கடமை அழகான பேர் சூட்ட வேண்டும் என்றார்கள். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல பெயர் சூட்டுங்கள், பெயர் வாழ்க்கையாக மலரும் என்கிறார்கள். பெயருக்கு தக்க பிள்ளைகள் வாழ்வார்கள் என்கிறார்கள். இன்றைய காலம் எப்படி நவீனமான சூழல் உருவானதோ அதுபோல் நவீன பெயர்களை வைக்க வேண்டும் என்றும் ஆசைப்பட்டோம். அர்த்தமில்லாத பெயர்களால் அர்த்தமில்லாத வாழ்க்கையில் நமது பிள்ளைகள் போய் நிற்கிறார்கள். அர்த்தமற்ற பெயர்கள், பொருளே விளங்குவதில்லை. பேர் புதுசா இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டதின் வெளிப்பாடு பிள்ளைகளின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாய் போயிருக்கிறது. நமது கடந்த காலத்தில் சாலிஹீன்கள் எல்லாம் முன்னர் வாழ்ந்த சாலிஹீன்களின் பெயரை சூட்டியே பழகினார்கள். அந்த பெயருக்கு தக்க பிள்ளைகள். அதற்கு சையதுனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அருமை தோழர் மாத்திரமல்ல, அவர்களினுடைய மெய்காப்பாளர் என்று முகவரிப்படுத்தப்பட்ட ஜுபைர் தன் பிள்ளைக்கு உருவா என்று பெயர் சூட்டினார்கள். காரணம் கேட்கப்பட்டது, உருவா என்ற பெயரை தாங்கள் சூட்டுகிறீர்களே, ஏதேனும் முன்மாதிரி உண்டா என்று கேட்டபோது வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அன்பு தோழர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இல்லை, தீனுக்காக ஈமானுக்காக தன் உயிரை அர்ப்பணித்த வீரமஊனாவின் சஹாபிகளில் உருவா ஷஹீதாக்கப்படுகிறார். அவர் அன்றைய குர்ஆனை மனனம் செய்தவர். குர்ஆன் எவ்வளவு இறங்கியிருக்குமோ அவ்வளத்தையும் மனப்பாடம் செய்தவர் உருவா. அவர் அல்லாஹ்வுக்காக ஷஹீதாக்கப்பட்டார். ஷஹீதாக்கப்பட்டிருக்கிற ஒருவரின் பெயர் என்னுடைய மகனுக்கு சூட்ட ஆசைப்பட்டேன். அவரின் இதயத்தில் திருக்குர்ஆனின் பல வசனங்கள் மனப்பாடமாக இருந்தது. என குர்ஆன் மொத்தமும் இறங்காத காலம் திருக்குர்ஆனின் பல வசனங்களை மனப்பாடமாக்கி வைத்திருந்தார். இந்த தீனுக்காக தன் உயிரை கொடுத்தார். அவர் பெயர் என் மகனுக்கு இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு உருவா என்று பெயர் வைத்தேன் என்றார்கள் சையதுனா சுபைர். முந்திர் என்று தன் மகனுக்கு பெயர் சூட்டுகிறார்கள். அதற்கு காரணம் கேட்டபோது சொன்னார்கள், முந்திரும் வீரமௌனாவின் யுத்தத்தில் ஷஹீதாக்கப்படுகிறார். அவரும் குர்ஆனை மனப்பாடம் செய்தவர். என் மகன் அவர் போல் வளர வேண்டும். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் அன்பு தோழர்கள் தன் பிள்ளைகளை வளர்ப்பதில், உருவாக்குவதில், அதன் துவக்கம் பெயர்களை சூட்டுவதில் கூட சாலிஹீன்களை, முன்மாதிரியான மனிதர்களை, இந்த தீனுக்காக பாடுபட்டு தீனுக்காக தன்னை ஷஹீதாக்கி கொண்டவர்களை தன் மகனின் பெயர் அங்கே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். சர்க்கார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்த அருமையான ஒரு கடமை, ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு நல்ல பெயர் சூட்ட வேண்டும். அந்த பெயர்தான் அந்த பிள்ளைகளை தொடங்க செய்யும், அல்லாஹ்வின் நினைவில் வாழ வைக்கும். அல்லாஹ் நமது பிள்ளைகள் அப்படி வளர்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. இரண்டாவது சொன்னாங்க, வாயு ஹுசின் அதபகு, தன் பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் தர வேண்டும். அன்பு தாய்மார்களுக்கும் சகோதரர்களுக்கும் ஞாபகப்படுத்துகிறேன், நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒழுக்கம் தர வேண்டும். பிள்ளைகளுக்கு மிகச்சிறந்த ஒழுக்கத்தை கொடுக்க வேண்டிய கடமையில் குறிப்பாக தகப்பனோடு தாயும் இருக்கிறார்கள். இங்கே சகோதரிகள் வந்திருக்கிறீர்கள், இந்த பிள்ளையின் பெற்றோர்களும் இங்கே இருப்பீர்கள். ஒரு தாயினுடைய பொறுப்பு பிள்ளைகளை ஒழுக்கம் சார்ந்து வளர்ப்பது. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், என் தாயார் எனக்கு காலையில் எழுந்திருத்து நல்ல ஆடை அணிவிப்பார்கள், எனக்கு தலப்பா கட்டுவார்கள். வயசு என்ன? சின்ன பிள்ளை, நான் சிறுவன். என் தாயார் எனக்கு ஆடை அணிவித்து தலப்பா அணிவிப்பார்கள். அணிவித்து சொல்வார்கள், நீ ரபியா ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹுனுடைய தர்பாருக்கு போய் ஓத போயிடுன்னா என்னை அனுப்பி வைக்கிறார்கள் ரபியாத்துர் ராயினுடைய பாடஹாலுக்கு.
லட்சோப லட்ச ஆலிம்களை உருவாக்கியவர்கள் ரபியாத்துர் ராயி. ரபியாத்துர் ராயினுடைய தர்பாருக்கு நீ செல், அங்க போய் நீ ஓதணும். அவங்க சொன்ன ரொம்ப அருமையான வார்த்தை, அங்க நீ முதல்ல என்ன ஓதணும்? தஅல்லம் மின் அதபிஹி வ ஹுலுகிஹி வ சீரத்திஹி கபுல அன் தஅல்லம் மின் ஹதீஸிஹி வ ஃபிக்ஹிஹி. ரபியாத்துர் ராயி ஹதீஸை உலகத்திற்கு கொடுத்தவர்கள், குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருந்து சட்டங்களை தொகுத்து தந்தவர்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹினுடைய தாயார், அவங்க தாயார் சொன்னாங்க, நீ ரபியாவிட்ட போய் கல்வி கற்கணும்பா. அவர்கள் குர்ஆனினுடைய ஆற்றல் படைத்தவர்கள், மார்க்க சட்டத்தை படிச்சவங்க, ஹதீஸினுடைய மிகச்சிறந்த ஆய்வாளர். ஆனா அம்மா சொல்லி அனுப்பி தலப்பா கட்டி அனுப்பி சொன்னாங்களா, அவங்களுடைய ஹதீஸை நீ எடுப்பதற்கு முன்பாக, அவர்களிடத்திலே மார்க்க சட்டத்தை கற்றுக்கொள்வதற்கு முன்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்க ஒழுக்கத்தை நீ கத்துக்கப்பான்னா. உன்னுடைய உஸ்தாத் ரபி மிகப்பெரிய ஒழுக்கம் உள்ளவர்கள், அவருடைய வாழ்க்கையை படித்துக்கொள். ஒரு சீரிய பண்பாளர், மிகச்சிறந்த முறையிலே வார்த்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டவர் அல்லாமா ரபி. அவர்களிடத்திலிருந்து நீ ஒழுக்கத்தையும் அவர்களின் வாழ்க்கையையும் முதல் படித்துக்கொள், அதற்கு பின்னால் அவங்கள்ட்ட பாடம் படி என்றார்கள். தன் பிள்ளையை வளர்க்கிறார்கள் யார்? மாலிக் இமாமினுடைய தாயார். மாலிக் இமாம் இன்றைக்கு உலகத்தின் பெரிய இமாம், மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மஸ்ஜிதுன் நபவியினுடைய ஆசிரியராக இருக்கிறார்கள். அத்தனை பெரிய அந்த இமாம் சிறு குழந்தையாக இருந்தபோது தாயார் சொன்ன வார்த்தை, நீ ரபியா என்ற உஸ்தாத்தை போய் பாடம் படிக்க வேண்டும், அதற்கு முன்பு அவங்க ஒழுக்கத்தை படித்துக்கொள். ஒரு பொது செய்தி சொல்லுவாங்க, எத்தீமுனா அனாதைன்னு சொல்றது. அனாதனா யாரு? தந்தை இல்லாதவருக்கு பேர் அனாதை. தந்தை இல்லைன்னா ஒழுக்கம் இருக்காது. தந்தை இல்ல பிள்ளையை அழகாக வளர்க்கிற நிலை உருவாகி இருக்காது. அப்ப சொன்னாங்க, லைசல் யத்தீமுல்லதி கத்மாத வாலிதுஹு இன்னல் யத்தீம பிலா இல்மின் வலா அதப். அனாதை என்பவர் தந்தை மரணித்தவர் அல்ல. நம்ம சொல்றோம் தந்தை மூத்தா போயிட்டா புள்ள அனாதை. இல்லப்பா, தந்தை மரணித்தவர் அல்ல அனாதை. உண்மையான அனாதை ஒழுக்கமும் கல்வியும் இல்லாமல் போய்விட்டார்களே அவர்களே அனாதை. ஒழுக்கம் இல்லையா நீ அனாதை. தந்தை இருக்கிறார், தாய் இருக்கிறார்கள், தந்தை இருந்து என்ன பலன்? ஒழுக்கம் இல்லாமல் வளர்ந்து விட்டாய் அல்லவா? கல்வி இல்லாமல் உருவாகி விட்டாய் இல்லையா? நீ அனாதை என்று பெருமக்கள் சொன்ன அந்த செய்தி நமக்கு பாடம். யார் அந்த ரபியா? ரபியாவின் ஒழுக்கத்தை நீ படித்துக்கொள் என்கிறார்கள் மாலிக் இமாமினுடைய அன்பு தாயார். அந்த ரபியா யார்? ரபியாத்துர் ராயி. அவர்களை உருவாக்கியவர்கள் அவங்க தாயார். நான் எங்கள் தாய்மார்களுக்கு சொல்கிறேன், மிகச்சிறந்த பண்பாளர்கள், கல்வியாளர்கள், அல்லாவின் தொடர்புடைய ஞானிகள், சூஃபிகள் மிகச்சிறந்த நல்ல தாய்களாலேயே உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ரபியாவுடைய தாயார் அன்னை சுஹைலா. அன்னை சுஹைலா யார் அந்த அம்மா? கணவர் அல்லாவின் பாதையில் தீனுக்காக புறப்பட்டு இருக்கிறார். ஓராண்டல்ல, பல ஆண்டுகள் வெளியில் இருக்கிறார். இந்த ரபியா அம்மாவுடைய கருவில் இருக்கும் போது அவர் விடை பெற்றார். கருவில் இருக்கும் போது விடை பெற்றார். புனிதமான தீனுக்காக உலகெங்கிலும் அவர்களை அனுப்பப்பட்டிருக்கிறார். அந்த தீனின் பாதுகாப்புக்காக சென்றவர் கிட்டத்தட்ட வரவே இல்லை. எதுவரைக்கும் வரல. இந்த ரபியா பிறந்திருக்கிறார். பிறந்த பின்னால் உருவானார். தாய் வளர்க்கிறார்கள், ஒழுக்கம் தருகிறார்கள், கல்வி தருகிறார்கள். இன்றைக்கு மதீனாவின் இமாமாக உஸ்தாதாக இருக்கிறார். இப்போதுதான் தந்தை ஊருக்கே வருகிறார். தந்தை ஊருக்கு வரும்போது அவர் உஸ்தாத். யாருக்கு? மாலிக் இமாம் போன்றவர்களுக்கு உஸ்தாத். யார் வார்த்தெடுத்தது? தந்தை அல்ல. தந்தை தீனுக்காக வெளியே இருக்கிறார். கருவாக இருக்கிற போது புறப்பட்டார். இன்றைக்கு ஒரு ஆலமரமாக தன் மகனை ஆக்கி நிறுத்தியது அன்னை சுஹைலா. ஞாபகம் வையுங்கள், இந்த சமூகத்தினுடைய பாக்கியம் நிறைந்த பெண்மணிகளே, நமது பிள்ளைகளின் ஒழுக்கம் மகத்தானது. நமது பிள்ளைகளுக்கு மிகச்சிறந்த மனிதர்களோடு அவர்களை நாம் பழக்கப்படுத்த வேண்டும். உயர்ந்தவர்களினுடைய வாழ்க்கையை சொல்லித்தந்து வளர்க்க வேண்டும். அந்த வாழ்க்கை தான் அவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகளை எல்லாம் மஸ்ஜிது நபவியிலே வலம் வைத்து பார்த்து அழகு பார்ப்பாங்க. மஸ்ஜிது நபவிக்குள்ள பிள்ளைங்களை வர வைக்கிறாங்க. இது போன்ற சின்னம் சிறுவர்களை பள்ளிவாசல்ல சின்ன பிள்ளைங்களை கொண்டு விட்டோம்னா பள்ளிவாசலுடைய கண்ணியம் போயிடுமே. இல்லப்பா, பள்ளிக்கு வர வைங்க, அவங்க நிக்கட்டும், பெரிய மனிதர்கள் பக்கத்துல நிறுத்துங்கள், அவர்கள் நம்மை பார்த்து பழக வேண்டும் நாளைய தலைமுறை என்கிறார்கள். நாளைய தலைமுறை இவர்கள் ஒழுக்கத்தை கொடுப்போம். எனவே மஸ்ஜித் நபவியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சுற்றி பல சிறுவர்களுக்கு அனுமதி இருந்தது. நபியினுடைய பணியாளர்களாக, நபியினுடைய ஒழுக்கத்தை பெறுகிறவர்களாக மிகச்சிறந்த அந்த சிறுவர்கள் மஸ்ஜித் நபவியில் வார்த்தெடுக்கப்பட்டார்கள். அப்படி வார்த்தெடுக்கப்பட்ட சிறுவர்கள் ஒருவர் தான் Abdullah ibn Umar, Abdullah ibn Abbas, Abdullah ibn Masud. எவ்வளவு பெரியவர்கள்! அப்துல்லா இப்னு மஸ்ஊத் குர்ஆன் ஓதினால் வானில் பறக்கும் பறவைகள் கூட நின்று கேட்குமா இப்னு மஸ்ஊத் இடத்திலே. அப்துல்லா இப்னு அப்பாஸ் திருக்குர்ஆனுக்கு விளக்கம் சொல்வதில் அவர்கள்தான் தலைமை. அப்துல்லா இப்னு உமர் குறைஷிகளுக்கு ஷேகாக இருந்தார்கள். யார் இவர்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் காலம் இது போன்ற சின்ன பிள்ளைகள், 7 வயசு 8 வயது பிள்ளைகள், அவர்களை பெருமானார் தனக்கு முன்னால் மண்டியிட வைத்து ஒழுக்கத்தை மாத்திரமல்ல மிகச்சிறந்த மார்க்கத்தை தருகிறார்கள். எனவே தாய்மார்களுக்கு நான் சொல்கிறேன், பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், நமது பிள்ளைகளின் வாழ்க்கையில் ஒழுக்கம் மிக முக்கியமானது. அப்போ ஒரு தந்தையினுடைய கடமை பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கொடுக்க வேண்டும், மார்க்கத்தையும் கொடுக்க வேண்டும். அதற்கு அடுத்து அல்லாஹ்வின் நினைவுடையவர்களை உருவாக்க வேண்டும்.
நாம் உருவாக்குகிற பிள்ளைகள் அல்லாஹ்வின் நினைவுடைய பிள்ளைகளாக இருக்கணும். நான் ஆச்சரியப்பட்ட செய்தி என்ன தெரியுமா? ஒரு தாய் தன் பிள்ளையை வளர்க்கிறார். கடந்த கால சூஃபிகளின் வரலாற்றிலே, ஞானிகளின் வரலாற்றில், மகன் 1.5 வயசு, அவன் பருவமாகிறான். 1.5 வயசுல பக்குவமாகிறான். 1.5 வயசு பக்குவமாகி தாய்ப்பாலை நிறுத்திட்டு சாப்பிடுவதற்கு பசிக்குதுன்னு சொல்ல வந்த நேரம், வாய் திறந்து புள்ள பேசுமே, எனக்கு பசிக்குது, சாப்பாடு வேணும், உணவு வேணும்னு கேட்கிற நேரம், அந்த தாயார் கொடுத்த பாடம், மகனே பசிக்குதுன்னா எங்கிட்ட கேட்காதப்பா, என்னால ஒன்றும் கொடுக்க முடியாது, எனக்கே சாப்பிட கொடுக்கறது எங்கிட்ட இல்லை, உனக்கு பசி எடுக்கிற போதெல்லாம் நான் சொல்ற மாதிரி செய், நீ என்ன செய்யணும், முன்னால உட்கார்ந்து மண்டிட்டு அல்லாஹ் பசிக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கிடைக்கும். நான் எத்தனை வயசுல? 1.5 வயது தாண்டி 2 வயதை பெறுகிற பிள்ளைக்கு பால் குடியை நிறுத்திவிட்டு தாயிடத்தில் உணவு கேட்கிற பிள்ளை பசிக்குது என்று சொல்லும் இடத்துக்கு வரும்போது கற்றுக் கொடுத்த பாடம், அல்லாஹ் பசிக்குதுன்னு சொல்லு, உனக்கு உணவு கிடைக்கும். உன்னை வளர்த்தவன் அல்லாஹ், உணவளித்தவன் அல்லாஹ், உனக்கு பசி வரும்போதெல்லாம் உனக்கு கொடுக்கும் ஆற்றல் என்னிடத்தில் இல்லை, எனக்கு அவன் கொடுக்கிறான் என்று படித்துக் கொடுத்த அந்த பாடத்தை நான் எப்படி நினைத்து பார்ப்பது? அந்த பிள்ளைகளுக்கு புரிந்து கொள்ளும் வயதாது, ஆனால் புரிந்து கொள்ளும் விதத்தில் அந்த தாய் உணர்த்தினார்கள். பிள்ளைக்கு பசிக்குதுன்னா அங்க போனா கிடைக்கும்னா அங்க போனா கேட்பாங்க. அந்த புள்ள கேட்கும் பசிக்குதுன்னு. அம்மா என்ன பண்ணுவாங்க, துவா கேட்கும் போது கண்ணை பொத்திட்டு கேட்கணும்னு சொல்லுவாங்க. பசிக்குதுன்னு கேட்ட உடனே அந்த பக்கமா இருந்து மாடக்குழி இருக்கும், உணவு வச்சிருவாங்க. முடிச்சிட்டு பார்க்கும், சாப்பாடு இருக்கும், சாப்பிடும். அதுக்கு பின்னால பசிக்குதுன்னு கேட்கும், கீழே பார்த்தா உணவு இருக்கும். கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அம்மா. ஒரு அழகிய தாயினுடைய முன்மாதிரி அது. நான் ஆச்சரியப்பட்ட நிகழ்வு என்ன தெரியுமா? அந்த டைம் எல்லாம் பிள்ளைக்கு பசிக்குதுன்னு அவர் கேட்கும் போது உணவு இருக்கும், அம்மா எடுத்து எடுத்து மறைச்சு வச்சிருவாங்க. ஒரு நாள் அவங்க வெளியில போயிட்டாங்க, தாயார் வெளியில போறாங்க, பதறி போறாங்க. புள்ள பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்கிற டைம் வந்துட்டு உம்மாவால வர முடியல. அந்த அம்மா சொல்லுது, எனக்கு பயம் வந்துச்சு, இன்னைக்கு பசிக்குது அல்லான்னு கேட்குமா என் புள்ள? அல்லான்னு கேட்ட பின்னால கீழே பார்த்தா இருக்காது, நம்பிக்கை போயிடுமே. ஓடி வந்தாங்க, மகன் தூங்கிட்டு இருக்கிறார். மகன் தூங்குறார், டைம் முடிஞ்சிச்சு. அவரை முழிச்சார், என்னப்பா இன்னைக்கு சாப்பிட்டியா? ஆமா. யார் தந்தா? அல்லாஹ் தந்தான். அல்லாஹ் தந்தான். பசி வந்தது, கேட்டேன், கிடைத்தது. எப்போதும் உள்ள உணவு இன்றைக்கும் கிடைத்தது. அம்மா ஆச்சரியமா இருந்துச்சு, இன்னைக்கு உணவு ரொம்ப ருசியா இருந்துச்சு. இன்றைய உணவு ரொம்ப ருசி. பசிக்கும் போதெல்லாம் அல்லாவே எனக்கு ரிசுக்க கொடு என்று கேட்க படித்துக் கொடுத்த அந்த தாய் இப்போது ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார்கள். நான் ஜெயிச்சிட்டேன்னு சொன்னான். என் பிள்ளையை அல்லாவின் இணைப்பில் நான் வெற்றி பெற்றேன். நான் எங்கள் தாய்மார்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள் உங்கள் பிள்ளைகள் அல்லாவின் நினைவில் வாழ்ந்தால். அதுக்குரூனி அதுக்குருக்கும் அல்லாஹ் சொல்ற பாடம் பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல உங்களுக்குமாக சொல்கிறேன். வாழ்க்கையிலே துன்பம் வரும்போது உடைந்து போவதா?
பிரச்சனை வரும்போது எங்கோ உங்களை இழந்து விடுவதா? அல்லாஹ் சொன்ன வார்த்தை, நீ உனக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் என்னை நினைச்சுப்பார், என்னை நினைத்துப்பார். நீ என்னை நினைக்கும் போதெல்லாம் உன்னை நான் நினைப்பேன் என்கிறான் அல்லாஹ். என்னை நீ நினைத்துப்பார், உன்னை நான் நினைப்பேன். குர்ஆனை திறந்து பாருங்கள். நான் தான் குற்றவாளி, அவனை நினைக்கிறது இல்லை. பிரச்சனை வந்துச்சா அவரை போய் பார்ப்போமா, இவரை போய் பார்ப்போமா, அந்த அதிகாரியை பார்ப்போமா, இந்த அதிகாரியை பார்ப்போமா, அண்ணன் போய் ஏதாவது ஹெல்ப் தேடுவோமா? உலகத்தில் எத்தனை ஆயிரம் வாசலில் நீ ஏறி இறங்கினாலும் உன் ரப்பு ஒரு முறை உன்னை பார்க்காத வரையிலும் எந்த வாசலும் உனக்காக திறக்கப்படாது. ஒரு முறை உன் ரப்பு பார்க்காத வரையிலும் எந்த வாசலும் திறக்கப்படாது. நீ ஆயிரம் வாசலில் ஏறுகிறாய், இறங்குகிறாய், கை சேதப்படுகிறாய், இன்னும் பிரச்சனை வளருகிறது. ஞாபகம் வையுங்கள், நீங்கள் அவனை நினைக்கிற போது அவன் உங்களை நினைக்கிறான். யாரை நினைக்கணுமோ அவனை மறந்துட்டு யாரை போய் கேட்கக்கூடாது, எல்லாட்டையும் கேட்டோம். என் பிள்ளைக்கு நான் படிக்க வேண்டிய பாடம், கொடுக்க வேண்டிய பாடம், உருவாக்க வேண்டிய பாடம் சிலது நான் வாயால் சொல்ல வேண்டும். சில பாடத்தை என்னை பார்த்து என் பிள்ளை படிக்க வேண்டும். எங்க அத்தா அப்படி இருப்பார். என் பிள்ளைங்கள்ட்ட போய் நீங்க இப்ப நான் அங்க இருக்கிற போன் பண்ணி கேளுங்க, பாப்பா ஏதாவது கஷ்டத்தை உங்கள்கிட்ட சொல்லி இருக்கிறாங்களான்னு. என் வாழ்க்கையில இதுவரைக்கும் ஒரு சின்ன கஷ்டத்தை கூட என் பிள்ளைக்கு கூட தெரியாது. எங்க பிள்ளைங்க சொல்லுவாங்க, பாப்பாவுக்கு கஷ்டமே கிடையாதும்பாங்க. ஏன்? எதுனாலும் அல்லாட்ட கேட்டு பெத்துக்கிடுவாங்க. பிள்ளைகள் நான் படிச்சு கொடுத்த பாடத்தை தாண்டி என்னை பார்த்து படித்துக் கொண்ட பாடம். நீங்கள் மாறுங்கள், உங்கள் பிள்ளைகள் உங்களை பார்ப்பார்கள். உங்க பிள்ளைகளின் ரோல் மாடல் நீங்கள் தான். பிள்ளைகளின் ரோல் மாடல் ஒரு தாயும் தந்தையும். நீங்களே அல்லாட்ட போய் கேட்கறதுக்கு தயங்குகிறீர்கள் என்றால், தயாராகவில்லை என்றால், ஒரு செய்தி சொல்ல நேரத்தில் அல்லாஹ் உன்னை நினைக்கணுமான்னு கேட்டான். அப்பதான் அல்லாஹ்வுடைய உதவி தேவை. உனக்கு லைஃப்ல கஷ்டம் வருது, ஒரு பெண்ணு பார்க்கிற பெண்ணே அமையல, மாப்பிள்ளை பார்க்கிற மாப்பிள்ளையே அமையல, வியாபாரத்துக்கு போற நஷ்டம், தொழில போற நஷ்டம், தொழிலுக்குள்ள போகும்போது ஏமாற்றம் நடக்குது, மோசடி நடக்குது, சிரமத்துக்கு மேல சிரமம். நீ கஷ்டப்படும் போது அல்லாஹ் உன்னை பார்க்கணுமா, உன்னை நினைக்கணுமா? அல்லாஹ் உன்னை பார்த்துட்டான் நினைச்சிட்டான்னா அவன் வாழ்க்கை குழுந்து போயிடும், மகிழ்ச்சி ஆயிடும். கோடி கஷ்டம் இல்லை, அதுக்கு மேல இருந்தாலும் நீ மகிழ்ச்சியாக வாழ்கிறாய். அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். நினைக்கணுமான்னு கேட்டாங்க. ஆமா நாயகமே, ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கிடுவியா? கேட்டுக்கிறேன். நீ எப்போதெல்லாம் செழிப்பாக இருப்பாயோ, மகிழ்ச்சியாக இருப்பாயோ, உயர்வாக இருப்பாயோ, அப்போது நீ அவனை நினைத்து விடு. நீ துன்பப்படும் போது அவன் உன்னை நினைப்பான். நீ நல்லா இருக்கிற போது அவனை நினைத்து வாழு. நீ துன்பப்படும் போது அவன் உன்னை நினைப்பான். நான் நல்லா இருக்கிற போது நினைக்கிறது இல்லையே. வாழ்க்கை ஹாப்பியாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக வலம் வரும் காலத்தில் என் ரப்பை நான் நினைப்பதில்லை. நான் துன்பப்படும் போது அவன் நினைக்கணும்னா அது நியாயமா? அது சரியா?
எனவே உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் தான் பாடம். முதலிலே ஒழுக்கம் கொடுங்கள், பிள்ளைகளுக்கு கல்வியை கொடுங்கள், அழகான பெயர் சூட்டுங்கள், அல்லாவின் நினைவில் பிள்ளைகளை வாழ வையுங்கள். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் குர்ஆனை அழகாக ஓதுகிறார்கள். இது வார்த்தையின் அழகும் அலங்காரமும், அந்த கல்பும் வெளிச்சமாக வேண்டும். அதற்கு அவர்களை வளர்க்கிற போதே அல்லாவிடத்தில் கேட்டு பழக்கி வளருங்கள். கஷ்ட துன்பங்கள் அவங்ககிட்ட சொல்லாதீங்க. கஷ்டம் துன்பம் என்பது அவங்க தெரியக்கூடாது. தெரிய வரும் போது அதை தீர்ப்பதற்கு அல்லாஹ் இருக்கிறான் என்ற பாடம் நீங்கள் படித்தும் கொடுக்க வேண்டும். நீங்களே பாடமாகவும் வாழ வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. எங்கள் பிள்ளைகளை, இவர்களை பெற்றெடுத்த பெற்றோர்களை, இவர்களை உருவாக்கிய மௌலானா உபைதுல்லா அலி போன்ற அவர்களுக்கு தோள் கொடுத்து துணை நிற்கிற ஆசிரியர் பெருமக்கள், இங்கே மேடையில் இருந்து பிள்ளைகளை வழிநடத்துகிற இந்த பொறுப்பாளர்கள் எல்லோருக்கும் துஆ செய்கிறேன். பெற்றோர்களுக்கும் துஆ செய்கிறேன். இன்னும் நாம் உற்சாகம் அடைய வேண்டும். இன்னும் நாம் மாற வேண்டும். அல்லாவை மறந்து ஒரு நிமிடம் உலகத்தில் வாழக்கூடாது. நீ எங்கேயும் இரு, வெளிநாட்டுக்கு போ, சம்பாதிக்க போலாம், எங்க போலாம், வாழ்க்கையில் எல்லா துறைகளுக்கும் போகலாம். ரப்ப மட்டும் மறந்து விடாதீர்கள். அவனை மறப்பதை விட அநீதி வேறொன்றும் இல்லை. அவன் படைத்தவன், பாதுகாப்பவன், வளர்ப்பவன், கொடுப்பவன். தூங்க போடுகிறான், தூக்கத்திலிருந்து எழுப்புகிறான். யூரின் போய் உட்கார்ந்தா யூரின் வர வைக்கிறான். அவன் வர வைக்கலன்னா டோட்டல் வாழ்க்கை அவுட் ஆயிரும். அவனை மறப்பது அநீதி என்று முதல்ல விளங்குவோம். அல்லாஹுடைய நினைவில் வாழுவோம். நமது பிள்ளைகளை வளர்ப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக. கெட்ட மௌத்திலிருந்து பாதுகாப்பானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் ரத்தம் அவன் அன்பு கலந்து ஓட வைப்பானாக. ஹயாத் வரையிலும் படுக்கையில் விழுந்து விடாமல் பாதுகாப்பானாக. யாருக்கும் சுமையாகி விடாமல் பாதுகாப்பானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக வாழச் செய்வானாக. உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு நமது பிள்ளைகளுக்கு திருமணங்களை நசீபாக்குவானாக. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்களை வழங்குவானாக. நமது துறைகளில், தொழில்களில், வியாபாரங்களில் நஷ்டமில்லாது இழப்பில்லாது பரக்கத்தை தருவானாக. ஏதேனும் இழப்புகள் இருந்தால் அவனே சரி செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து, குறிப்பாக மேடையிலும் கீழும் இருக்கிற சங்கைமிக்க உலமாக்களின் உயிரோட்டமான துஆவை ஆதரவைத்து, எங்க மைக்கு இல்லைன்னா மக்களுக்கு ஞானம் கொடுக்காம போயிடுவோமோ, நீண்ட பயணம் செய்து வந்திருக்கிறோம். இந்த ஒரு 20-40 நிமிஷம் பேசுவதற்கு தான். ஆனா கரண்ட் இல்லை. அல்லாஹ்ட்ட சொன்னோம், ரப்பே இவங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி நீ வெளிப்படுத்து. அவனே வெளிப்படுத்தினான், பேச வைத்தான், கேட்க வைத்தான், நடப்பதற்கு தௌஃபீக் செய்வானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.